ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான அக்டோபர் மாதத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் பார்த்திங்கன்னா எல்லா ராசிகளுக்குமே அதனுடைய தாக்கங்களை கொடுத்தாலுமே கூட குறிப்பிட்டு 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான ஒரு யோகத்தை வந்து கொடுக்க இருக்குங்க. அந்த வரிசையில் இந்த 3 ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத பற்றியும் அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நல்ல வகையில் நடக்க இருக்குது அப்படின்றத பற்றியும் தான் இந்த பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டினுடைய 10வது மாதமான அக்டோபர் மாதத்தில் நம்ம நுழைய இருக்கோம். ஸோ இந்த அக்டோபர் மாதம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிறப்பான ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது நடக்க இருக்குது. இந்த கிரகநிலைகளுடைய மாற்றங்களானது ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய தாக்கம் இருக்கத்தான் செய்யும். எல்லா ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் அதனுடைய தாக்கம் இருக்கும். அதுவும் அக்டோபரில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக புதன், சுக்கிரன், செவ்வாய், சூரியன், குரு இந்த கிரகங்களுடைய தாக்கங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே நல்ல ஒரு மாற்றங்களை தான் வந்து ஏற்படுத்த இருக்காங்க. இருந்தாலுமே கூட என்னென்ன மாற்றங்களானது இந்த கிரகத்தின் மூலமாக ஏற்பட போகுது, அக்டோபரில் ஏற்படக்கூடிய மாளவிய ராஜயோகம், ருச்சக யோகம் மற்றும் நவபஞ்ச ராக யோகம் இது போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்க இருக்கு. ஸோ இந்த ராஜ யோகங்கள் தான் இந்த 3 ராசிகளுக்குமே ஒரு சிறப்பான அம்சத்தை வந்து ஒன்று பண்ணி கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய இளவரசனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் அக்டோபர் மாதத்தில் 2 முறை வந்து ராசியை வந்து மாற்ற போகிறாரு. அதாவது முதலாவதாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பிறந்த முதல் தேதியிலேயே 3ஆம் தேதி அன்னைக்கே வந்து மாறுறாரு துளாராசிக்கும். அடுத்து அக்டோபர் மாதம் கடைசியில் 25ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கும் வந்து நுழைய போகிறாரு. ஸோ இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு தாக்கத்தை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. புதன் கிரகத்தை தொடர்ந்து அடுத்து நடக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா அசுரர்களின் குருவாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் தான். இவர் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி அன்னைக்கு கன்னிராசி. அடுத்து கிரகங்களின் தலைவனாக கருதப்படக்கூடிய சூரிய பகவான் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு துலா ராசிக்கும் வந்து போக போகிறாரு. கூடவே பார்த்தீங்கன்னா கிரகங்களின் தளபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அக்டோபர் 27ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கு வந்து செல்ல போகிறாரு. ஸோ இந்த முக்கியமான கிரகங்களுடைய தாக்கங்களானது எல்லா ராசிக்கும் விட இந்த 3 ராசிகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பை கொடுக்க போகுது. ஸோ அந்த 3 ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதே போல் மறக்காம உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் கடகராசிக்கு வந்து போக போகிறாரு. ஸோ இந்த கிரகங்களுடைய நிலைகளை பொறுத்து என்ன மாற்றத்தை எல்லாம் இந்த ராசிக்காரர்கள் வந்து அடைய போகிறாங்க 12 ராசிகள், அதாவது மேசத்திலிருந்து மீனம் வரைக்குமே எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே வந்து இந்த கிரகங்களுடைய தாக்கங்கள் இருக்கும். ஆனாலுமே இந்த 3 ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. இப்போது 2025 அக்டோபரில் நடக்க இருக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக அந்த 3 ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பயனளிக்கக்கூடிய விஷயங்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. 12 ராசிகளில் ரொம்பவே அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசியாக முதலாவதாக இருக்கக்கூடியது தனுசு ராசி தாங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பிறக்கக்கூடிய அந்த ஒரு நேரம் கிரக பெயர்ச்சிகளால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து இருக்கும். முக்கியமாக இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானது கிடைக்க போகுது. நீண்ட நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள், அதாவது கடினமான உழைப்புக்கான பலன்களை எல்லாம் நீங்கள் அக்டோபர் மாதத்தில் தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக அந்த மாத்திரை வந்து கிடைக்கும். அதனால் தொடர்ந்து உங்களுடைய உழைப்பை வந்து கொடுத்துட்டே இருங்க. ஏன்னா வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றத்தை பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கடினமான உழைப்புகளை வந்து கொடுத்தே ஆகணும். ஸோ அதனால் இந்த டைமில் அந்த உழைப்பை நீங்கள் கொடுத்துட்டே இருங்க. மேலும் வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் நீங்கள் இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதுலேயும் ஒரு சில தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு இருக்குது. இல்லை எனக்கு இன்னும் வேலையே இல்லை, நான் வேலை தான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த டைமில் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல வேலை இல்லை அப்படின்னாவே கண்டிப்பாக சமூகத்தில் மதிப்பானது இருக்கவே இருக்காது. அதனால் வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அக்டோபருக்கு அப்புறமா உங்களுக்கு சமூகத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்க போகுது. ஏன்னா அப்போ உங்களுக்கு வேலை கிடைச்சிடும். வீட்டில் கிடைக்கக்கூடிய மரியாதைகள் கூட கிடைக்காம நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இது மாதிரியான சுய மரியாதைகளை நீங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் அக்டோபர் மாதம். திருமணமாகி இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்தமான வாழ்க்கை துணையோட நல்ல ஒரு நேரத்தை நீங்கள் செலவிடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகியிருக்கும், ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூட நேரம் இல்லாமல் வேலை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ வந்து மாற ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளானது காத்துட்ருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களில் தனுசு ராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களோட இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இரண்டாவதாக அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னா சிம்மராசிக்காரங்க தான். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா அனைத்து கிரகங்களுடைய ஆசிகளும் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது.
சனி பகவான் தான் உங்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கிறாரே தவிர மற்ற கிரகங்கள் எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஒரு நிலையில தான் வந்து இருக்க போகிறாங்க. வேலை செய்துட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கெல்லாம் இப்போ வேலையில் உயர்வு கிடைக்கும், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீண்ட காலமாக நீங்கள் ஏதாவது ஒரு பண பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை உங்களுடைய பணம் வேறு எங்கேயாவது போய் சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா கூட அது எல்லாமே இப்போ வந்து சரியாக போகும். ஸோ சிக்கி இருக்கக்கூடிய பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் கருத்து வேறுபாடுகள் எதுவும் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் முடிவுக்கு வந்துடும். குடும்பத்துலேயும் அப்படி தான், எவ்வளவு பிரச்சனைகளோடு நீங்கள் இருந்திருந்தாலுமே கூட சிம்மராசி நேயர்களுக்கு அக்டோபருக்கு அப்புறமா குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் வந்து சரியாக போகும். உறவினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பிணைப்பு பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். ஸோ உங்களை வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி போனவங்க கூட இனி வேணும் அப்படின்னு வந்து இணைந்து வருவாங்க. ஸோ வாழ்க்கை துணையோடவும் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாழ்க்கையானது இருக்குது. ஸோ உறவுகள் வந்து ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். பல வழிகளில் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் பணமானது தேடி வர ஆரம்பிக்கும். எங்கெல்லாம் உங்கள் பணம் முடங்கி கிடந்துச்சோ அதெல்லாம் இப்போ வந்து உங்கள் கைக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு நல்ல நேரம். மொத்தத்தில் நிதி ரீதியாக அக்டோபர் மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். எந்த பிரச்சனையும் இருக்காது. எந்த இடத்துல எப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக செய்யலாம். அதற்குரிய அமைப்புகள் எல்லாமே இந்த கிரகநிலைகள் வந்து கொடுக்க போகுது. ஸோ அஷ்டம சனியை பார்த்துலாம் நீங்கள் எந்த ஒரு பயமும் படாதீங்க. அஷ்டமத்து சனி வலுவிழந்து இருக்குது. அதனால் உங்களுக்கு எந்த பாதிப்புகளும் இப்போதைக்கு இல்லை. அடுத்தடுத்து வரக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அடுத்து மூணாவதாக அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க தான். ஸோ கும்பராசி நேயர்களுக்கும் அப்படி தான். சனி பகவான் பாத சனியாக இருந்து உங்களை படாத பாடுபடுத்திட்டு இருக்கக்கூடிய நிலையில் அக்டோபர் மாதம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சனி பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவுமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ அக்டோபர் மாதத்தை நீங்கள் நல்ல வகையில் வந்து எதிர்பார்க்கலாம். நீண்ட காலமாக ஏதாவது ஒரு வகையில் நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே கண்டிப்பாக முடிச்சிடுவீங்க. ஸோ என்ன வேலை செய்யணும் அப்படின்னு நீங்கள் எதை நினச்சி பெண்டிங்கில் வச்சிட்ருக்கீங்களோ இப்போ அது உங்களுக்கு நடக்க போகுது. சொல்லப்போனால் உங்களுக்கு செல்வ ரீதியாக ஒரு உயர்வானது கிடைக்கும். நம்பிக்கையே இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போ நம்பிக்கை வந்து கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட நல்ல நேரத்தை வந்து செலவீடு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். உடன் பிறந்திருக்கக்கூடியவங்களும் உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அவங்களுடைய ஆதரவும் இப்போ உங்களுக்கு முழுமையாக வந்து இருக்கும். எதை செய்கிறதா இருந்தாலுமே துணிஞ்சு செய்யுங்க. தைரியமாக வந்து செய்கிறதுக்கான ஒரு நிலை இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. தைரியம் பிறந்துருச்சு அப்படின்னாலே எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அசால்ட்டாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ ஒரு விஷயத்தை வந்து செய்யறதுக்கு பயம் அப்படின்றது இருக்கவே கூடாது. அந்த பயத்தை எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து உங்களுக்கு தைரியமும் துணிவும் வந்து கிடைக்க போகுது. ஸோ இதன் மூலமாக நீங்கள் எல்லா முயற்சிகளையும் வந்து செய்வீங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப பலன்களும் வந்து கிடைக்க இருக்குது. ஸோ இது மாதிரி நீங்கள் நிறைய விஷயங்களை அடுத்தடுத்து செய்யும் பொழுது சமூக ரீதியாக உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வகைகளிலுமே நல்ல ஒரு மாற்றங்களை தான் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அதனால் இந்த 3 ராசிக்காரர்களுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அடுத்து வரக்கூடிய மாதத்தை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே நினைக்க முடியாத அளவுக்கு நல்ல மாற்றங்களை வந்து பார்க்க போகிறீங்க.
ஸோ இந்த 3 ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து வரக்கூடிய மாதம் 3 ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு சிறப்பாக இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே இது ரொம்பவே வந்து சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையுமே உங்களால் உடனுக்குடன் வந்து பார்த்து பயன்பெற முடியும். இது போல் இன்னுமே நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.